எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய bread snacks recipe தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பாக்கெட் பிரெட் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக் சேர்த்துக்கோங்க. இது வத்தலை நல்லா நீங்கள் வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நிறைய ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த அளவுக்கு இதெல்லாம் சேர்த்தா போதும். கொஞ்சம் பெரியவங்க நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூளோட நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்காக ஒரு நாலு ப்ரெட்டை நீங்கள் சைடில் அந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா கையை வச்சு நீங்கள் மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு லைட்டாக இது மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பிரெட் க்ரம்ஸும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த எக் மிக்சரில் லைட்டாக இதை மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பிரெட் க்ரம்ஸில் இதை மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் வந்து ஒரே கையை இதை மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து கொஞ்சம் நாஸ்தி ஆயிரும். ரெண்டு பேர் ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து அடுத்த பிரெட் துவச்சி எடுக்கும் போச்சுன்னா உங்களுக்கு நாஸ்தி ஆகாமல் இருக்கும். இப்போ இதை மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தோசை தவால போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம சூடு பண்ணி அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கணுங்கிறது கிடையாது. இப்போ நம்ம அந்த தோசை தவால ரெண்டு போட முடியுமா இல்லை மூணு போட முடியுமான்னு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த ப்ரெட்டே நீங்கள் ரெண்டு துண்டா நாலு துண்டா கட் பண்ணி கூட நீங்கள் குக் பண்ணுறா இருந்தால் குக் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா கருகுனது மாதிரி ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் ஒவ்வொரு நிமிஷத்துலேயே நீங்கள் திருப்பி போட்டு எடுத்துடலாம். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. அது மட்டும் இல்லை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை நீங்கள் பத்தே நிமிஷத்தில் சாயங்கால வேலைகளில் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த snacks ரெசிபியை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.